வானம் ரொம்ப தெளிவாக இருக்குது. வெயில் லைட்டாக அடிக்குது, இருந்தாலும் வண்டி ஓட்டுறப்போ அவ்வளோ ஒரு குளிர் எடுக்குது. மார்கழி மாதம் இல்லையா, அப்படியே சில்லுன்னு இருக்குது எங்கள் ஏரியா. ஒரு பதினஞ்சு நாள் முன்னாடி இந்த ஏரியா பார்த்தீங்க இல்லையா நீங்கள், எவ்வளோ தண்ணி. அடிக்கடி நான் சொல்கிற வார்த்தை இதுவும் கடந்து போகன்ற மாதிரி ஒன்று ஒன்றா போச்சு. முனிமா இருக்காங்களா? முனிமா குட் மார்னிங்மா. ஆ சாப்பிடுப்பா சாப்பிடுப்பா, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இன்றைக்கி விசேஷம் பெருமாள் கோயிலில் வைகுண்ட ஏகாதசி, அதான் அவ்வளோ வண்டிங்க நிற்குது. சரி வணக்கம்பா வணக்கம்பா. என்னம்மா என்ன நல்லா இருக்கா?
எல்லாரும் எப்படி இருக்காங்க?
பேரை எப்படி இருக்கான்?
பேர நல்லா இருக்கான்.
வணக்கம் வணக்கம் சார். வணக்கம், நல்லா இருக்கு, எல்லாம் நல்லா இருக்கிறாங்க. Thank you. ஆமாம், அதான் சொல்லிட்டு இருக்கேன், இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி விசேஷன்ட்டு.
இது வைகுண்ட ஏகாதசி
மக்கள்லாம் வருவாங்க, நம்ம ஏரியா மக்கள்லாம் வருவாங்க.
எல்லாம் வந்து இப்பதான் நிறைய பேர் வந்து போனாங்க.
ஓகே,
மக்களு எல்லாரும் எப்படி இருக்காங்க?
எல்லாம் நல்லா இருக்காங்கம்மா,
நம்ம அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி தாய் தகப்பன் எல்லாரும்.
நல்லா இருக்காங்க. கீரை இல்லைம்மா?
கீரை இதெல்லாம் இல்லையாண்ணா இன்னைக்கு?
சரி ஓகே, இன்னைக்கு சரி நல்லா இருக்காங்கம்மா.
எப்படி இருக்காங்க? கேப்பேன்.
பண்ணதுக்கா?
ஆமா,
ரைட் ஓகே, எல்லாருக்கும் நன்றி சொல்கிறாங்க அவங்க. ரைட்,
என்ன பண்றது, எங்களுக்கு ஆதரவு அவங்க இந்த மக்கள் தானே. என் பேரனுக்கு எல்லாமே அப்பா அம்மா அண்ணன் தம்பி எல்லாமே அவன் அவங்க தானே.
திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை, அவ்வளோதான். ஆமாம் ஆமாம்,
அதனால அவன் படிச்சு படிச்சு மேலே மேலே அவன் வரணும். அவன் சொந்த காலில் அவன் நிற்கணும்.
ஓகேம்மா ஓகே,
யாரையும் எதிர்பார்க்க கூடாது. பத்து ரூபா எதிர்பார்த்தா பிழைக்க கூடாது.
சரி
அவன் சம்பாரிச்சு நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ற அளவுக்கு அவன் வ வரணும். அதுக்கு நான் தான் ஒரு வார்த்தை கேட்கறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நடக்கும்மா.
ஓகேடா.
வரம்மா.
ஆ வாடா.
கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். இனி வைகுண்ட ஏகாதசி பெருமாள் கோயிலில் பயங்கர விசேஷமாக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் எப்படிங்க. முனிமா கிட்டலாம் இங்கே வந்துடுவேன். தம்பி வணக்கம். கீரை கட்ட எவ்வளோ? ரெண்டு எடுத்துக்கிறேன். கீரை வாங்கிட்டேன். ம் பசு மாட்டை காணுமே, லட்சுமியும் காணும் கண்ணையும் காணும். இங்கே தான் கட்டுவாங்க, இங்கேயும் இல்லை. அங்கேயும் இங்கேயும் கட்டாங்க, அங்கேயும் இல்லை. என்னடா இது, எப்பவும் இருக்கு மாதிரி. பசுவும் காணும் கண்ணும் காணும். கேட்டு பார்க்கலாம் முனிமாவா. முனிமா இன்னும் சிட்டி சாப்பிடுமா? எங்கம்மா பசு கண்ணை காணோம், பசுவை காணோம், லட்சுமியை காணோம்.
உள்ள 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 இருக்கிறாங்க.
எது உள்ள
உள்ள கோயிலுக்குள்ள
கோயிலுக்குள்ளே இருக்கா? சரி சரி சரி.
வைகுண்ட ஏகாதசி இல்ல, அதனால அந்த அம்மா கொடுக்குறது உள்ள
ஓ சரி சரி, அதான் என்னடா பாப்பான். ஓ சரி சரி சரி. கடைசியில் கோயில் இருக்குது, மாடு கோயிலுக்கு போகலாம் வாங்க.
அங்கேயே ஒரு கட்டு ஐம்பது ரூபாய்.
என்ன கும்பிட்டுங்க. இன்னைக்கு பெருமாள் கோயில் விசேஷம். இன்னைக்கு லக்ஷ்மி என்னம்மா கழுத்தெல்லாம் மாலை போட்டுருங்க, சாப்பிட்றதுக்கு ஒன்றும் போடலையா? இந்தம்மா வலி வலி போட்டு.
இல்லை, இன்னைக்கு சொர்க்கவாசல் திறக்கிறாங்களாம். அதான் காலையில் இங்கே பாருங்கள், இவ்வளோ வண்டி நிற்கிது, அந்த பக்கமும் அவ்வளோ வண்டி நிற்கிது. குழந்தைன்னா பசுமாட்டையும் காணும், லக்ஷ்மியும் காணும், பொட்டை மணியும் காணும் பார்த்தேன். கோயிலை கட்டி வச்சுருக்காங்க, மாலெல்லாம் போட்டு நான் மங்களகரமாக இருக்குது பார்த்தீங்களா. இன்னைக்கு சாயங்காலம் வருவேன். இந்த கொஞ்சம் ஜன கன்னியா, அப்புறம் நானும் ஒய்ஃபெல்லாம் மருமக பையன் குழந்தைய கூட்டின்னு பேரனை கூட்டின்னு வருவோம் சாயங்காலம் சொர்க்கவாசல். திருப்பதி தேவஸ்தானத்தில் செம்ம கூட்டமாக இருக்கும். திருப்பதி தேவஸ்தானம்னா இங்கே டி நகர் செம்ம லைன் இருக்கும். இது பெரிய கோயில் கேட்டால் பார்த்தசாரதி கோயில். அங்கே வந்து இன்றைக்கி பயங்கர கூட்டமாக இருக்கும். டிக்கெட் நூறு இரநூறு முந்நூறு ஐநூறுலாம் இருக்குது இன்றைக்கி. அவ்வளோ ஒரு விசேஷம் இன்றைக்கி. எப்பா பாலுக்கும் போயிட்டு வந்தாச்சு. எல்லாம் வேணும். ஒரு ரெண்டு தண்ணி, ஒரு தண்ணி ஊற்றி ரெண்டாவது தண்ணி வச்சாச்சு. நம்ம தலைவர் என்ன பண்ணார் பாருங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
என்ன சார் இன்னும் பாத்ரூம் போலியா? போலியா? இப்போதான் பாய் எடுத்திருக்கான். போகிறப்ப தலைகால ஏற்றி வச்சுட்டு போனேன். வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம் சார். வணக்கம் சார். வணக்கம் சார். எத்தனை வணக்கம் சொல்கிற சொல்லலாம் பாருங்க.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
அவனுக்கு கோவம் இருக்குது அப்படியே இருப்போம். கண்ணாடி ஒரு உடஞ்சிச்சு. இந்த ஃப்ரேம் கிடைக்க மாட்டேங்குது எங்கேயுமே. சரி ஓகே, பாத்ரூம் போயிட்டு என்ன பண்ண போறேன்?
தென்ன.
நீ போ நீ போ.
நீ தென்ன.
சரி ஓகே, குளிச்சுட்டு அப்புறம் வர சொல்லு. இன்னைக்கு ஏந்தியா? இன்னைக்கு
அப்ப
ஆ நீ ஏற்ற மாட்டாரா நீ?
சனிக்கிழமை.
ஆ சனிக்கிழமை ஏற்ற மாட்டியா?
அப்ப
சரி ஓகே, பாத்ரூம் வா, பேஸ்ட் வைக்கிறேன். ஓ பேஸ்ட் வச்சிட்டாங்க. பேஸ்ட் வச்சு ஒரு நேரம் ஆகுது. அதாவது எல்லாமே ரொம்ப ஸ்லோவாக பண்ணுறாங்க. ஏன் தெரியுங்களா?
தீம்பு பாபு.
மறந்துச்சுடா.
தீம்பு பா. தீம்பு பாபா.
சரி சரி ஓகே ஓகே, கொஞ்சம் இருங்க, அவனை குளிப்பாட்டணும்.
ஓ.
சரி வா வா பாத்ரூம் வா. உள்ளே போயிட்டா சூரி.
ஆ.
போன எங்கே வைக்க? Catch catch catch.
தாண்டுல.
Ready one two.
வேண்டாம்.
நான் போடுங்க, போடு. ஒரு அடி போட்ட எல்லாத்தையும் போடு போடு. போட்டேன் போட்டேன்.
பாபு. ஆடா.
அப்புறம் இங்கே வைக்கிறேன். சாய்ராம். அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு? தினம் அச்சப்படும் கோழைக்கு இல்லம் எதற்கு? அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு? தினம் அச்சப்படும் கோழைக்கு இல்லம் எதற்கு? கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு? கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு? நீ கொண்டு வந்ததென்னடா மீசை முறுக்கு? நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா.
அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓடை குடிசை கட்டி, அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓடை குடிசை கட்டி, பொன்னான உலகென்று பெயரும் வைத்தால், பொன்னான உலகென்று பெயரும் வைத்தால் இந்த பூமி சிரிக்கும் அந்த சாமி சிரிக்கும். ஹே நெஞ்சம் உண்டு. ஓகே ஓகேவா? ஓடு ராஜா நேரம் வரும் பார்த்திருந்து பாரு ராஜா, அஞ்சு அஞ்சு வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. முருகா. ஓகே, குளிப்பாட்டு வெயிட் பண்ணு. சாப்பாடு முருகா எம்மாடி. ஓகே, தம்பியை குளிப்பாட்டு மேலே ஓடி வந்துட்டு இப்போ தான் உக்காந்தேன். காஃபி காஃபியா டீயா? வாங்க, காஃபியா டீ? காஃபி சாப்பிட்லாம். அப்புறம் என்ன, இன்றைக்கி கோயிலெலாம் போய் போயிட்டு வந்தீங்களா? இன்னும் போனோமா? இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி, பெருமாள் கோயிலில் செம்ம விசேஷம், செம்ம கூட்டம். போகலாமா? ரொம்ப நேரம் ஆகும் சொர்க்கவாசல் போகிறதுக்கு. கோயில் போகிறது பெருசு இல்லை. அந்த நங்கநல்லூர்லாம் காலைல போய் நின்ட்டான்னா நாலு மணி நேரம் அவன் சாமி பார்க்குறது. ஜனவரி ஃபஸ்ட் அன்றைக்கி. போன வாட்டி நீ, நான், விக்கி, மருமகன். இந்த வாட்டி நம்ம பேர குழந்தை. சரி, ஓகே. இன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வாங்க, பெருமாள் கோயிலுக்கு. Okay, thank you.